கொடிஆடு வந்து நல்ல நீளமாக இருக்கும், நீள ஆடாக இருக்கும், உயரமாக இருக்கும். இந்த இருக்கு பாருங்க.
இதான் சைஸ்ன்னு.
ஆ நாலு மாதம் டு அஞ்சு மாதம் அவ்வளோ வளர்த்துட்டு கொடுத்துடலாம். நமக்கு லாபம் கிடைக்கும், நல்ல லாபம் கிடைக்கும். வெள்ளாட்டை குட்டி நம்ம நோய் மேலாண்மை கிடையாது, செலவு கிடையாது, ரொம்ப நேரம் ஒதுக்க வேண்டாம், மேய்ச்சலுக்கு அனுப்ப வேண்டாம், நோய் மேலாண்மை இல்லை. அதனால நமக்கு வெள்ளாடு வளர்க்க ரொம்ப லாபம். கிடா குட்டி வளர்க்கணும்.
ஒரு மாசத்துக்கு எவ்வளவு அண்ணாச்சி கூடுது எடை, உயிரிடை அமெரிக்கி?
மூணு கிலோலேருந்து நாலு கிலோ வரைக்கும் சரி மாதிரி நம்ம டெய்லி நோய் மேலாண்மை பார்த்துட்டே இருக்கணும். வெள்ளாட்டுக்கு வந்து நோய் மேலாண்மை கிடையாது. யூடியூப் சேனலை பார்த்து கணினியோட தொடர்பு கிடைச்சது பிறகு கணினிட்ட வாங்கினேன். நல்லா இருக்கு. ஆனால் கைராசிக்காரர் நல்லா தந்திருக்காரு.
இல்ல சில கிடா குட்டிகள் நல்லா வளர்ந்துருக்குண்ணே.
ஒரு சில குட்டிகள் நல்லா. தென்காசி தாலுகா குணராமலூர் கிராமம், புல்லுக்காட்டு வலசை.
சரி, எத்தனை ஆடுகள் வளர்க்கீங்க?
இதில் வந்து வெள்ளாடுல வந்து முப்பது நிக்கி.
கிடாயெல்லாம் எங்க வாங்குனீங்க?
இது வந்து எட்டயபுரம் இதில் வாங்கினது தான். கொடிஆடு கனி ஆட்டுப்பண்ணை கனி நைட்டாக தான் வாங்கினது.
எத்தனை மாசம் குட்டியா வாங்குனீங்க?
நான் வாங்கும்போது மூணு மாதம் குட்டியில் வாங்கினேன். இப்போ வாங்கி ஒரு மூணு மாதம் ஆகுது.
ஆறு மாசத்துல இப்படி வளர்ந்துச்சா?
ஆறு மாதத்துல சூப்பராக வளருது, நல்லா சாப்பிடுது, நல்லா வெயிட் போடுது. நான்
நம்ம குட்டி வாங்கும் போச்சுல எந்த சைஸ்ல வாங்கணும் அண்ணாச்சி?
ம் பன்னிரெண்டு கிலோவுக்கு மேலே வாங்கினேன் அண்ணாச்சி. பன்னிரெண்டு கிலோவுக்கு மேலே வாங்கினா தான் அந்த வளர்ச்சி வந்து நல்லா இருக்கும். பன்னிரெண்டு கிலோவுக்கு கீழே வாங்கினோம்னா சொன்னா கொஞ்சம் வளர்றது கொஞ்சம் சிரமப்படும், சரியாக சாப்பிடாது. பன்னிரெண்டு கிலோவுக்கு மேலே வாங்கினோம்னா சொன்னா நல்லா சாப்பிடும், நல்லா வெயிட் போடும். ஒரு மாதம் மாதம் ஒரு மூணு டு நாலு கிலோ நல்லா வெயிட் ஏறும் தான்.
ஏன் ஆடுகள் வளர்க்காம கிடா குட்டிகளை வளர்க்குறீங்க?
கிடா குட்டி வந்து லேசாக சீக்கிரத்தில் வளர்ந்துடும். ஆடுகள் வளர்க்க கொஞ்சம் சிரமம். அது முடை முடை அடிக்கும், குட்டிகள் பார்க்கணும், அது ரொம்ப சிரமம். அதுக்கு வந்து திரும்ப குட்டி போட்டுதுன்னா அதை பராமரிக்கணும். இதுனா ஒரு பராமரிப்புமே கிடையாது. வாங்கி விட்டா அது பாட்டில் வளர்ந்துக்கிடும், நம்ம கூட நல்லா பழகிக்கிடும். அதை விட இதான் நமக்கு லாபமாக தருது. வளர்ப்புக்கு ரொம்ப ஈஸி, அதே வளர்ந்துக்கிடும், அவ்வளோதான். நம்ம வந்து ரொம்ப வளர்க்கணும் நம்ம சொல்றதை விட அதே வளர்ந்துக்கிடும்.
இல்ல என்ன ரகங்கள் வாங்கினா நமக்கு நல்லா இருக்கும்?
கொடிஆடு சூப்பராக இருக்கும். மற்ற கன்னியாடு சொல்லாங்க, அதெல்லாம் அந்த அளவுக்கு பிரேசமே தெரியல. நமக்கு கொடிஆடு நல்லா இருக்கு.
இது எத்தனாவது பேட்ச் அண்ணாச்சி?
இது நான் மூணாவது பேட்ச் வளர்க்கணும். முதல்ல ரெண்டு பேட்ச் வளர்த்து லோக்கலே வித்துட்டேன். இப்போ இது மூணாவது பேட்ச் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். கிலோவுக்கு இப்போ ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கேட்காங்க.
உண்மையில ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு போயிட்டு இருக்கா?
போய்கிட்டு இருக்கேன், தாண்டியே போய்கிட்டு இருக்கு. நம்மகிட்ட ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறாங்களா, அவங்களுக்கு லாபம் இல்லாமல் வாங்க மாட்டாங்களா?
விற்பனை யார்கிட்ட விற்கிறீங்க சேல்ஸ்லாம்?
நம்மளோட கொடுத்தவரே வாங்கிக்கிட்டாரு. அதனால நமக்கு விற்பனைக்கு வந்து பிரச்சனை கிடையாது. லோக்கல்லையும் வித்துக்கிடலாம். ஆனால் லோக்கலில் விலை கம்மி, அவர்கிட்ட விலை கொடுத்தோம்னா கூட ஐம்பது ரூபா நமக்கு கிடைக்கும்.
மூணு பேட்சுமே கொடிஆடு தான் வளர்த்தீங்களா? வேற ஆடுகள் எதுவும் வளர்த்தீங்களா?
இல்லை மற்ற ரெண்டு பேஜில் வேற வேற ஆடுகள் வளர்த்தேன். ஆனால் அந்த அளவு வளர்ச்சி இல்லை. நான் கொடிஆடு நல்லா வளருது, நல்லா இருக்கு. நான் அது லோக்கல்லே தான் எடுத்தேன்.
அது எந்த ஊர்ல எடுத்தீங்க? பழைய
லோக்கல் எடுத்து லோக்கல்லே தான் கொடுத்தேன். லோக்கலில் எடுக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுக்கிறதுல பிரச்சனை இல்லை. விற்கையில் வந்து நமக்கு விலை கிடைக்க மாட்டேங்குது, லாபம் கம்மியாக கிடைக்கும். ஆனால் இது நல்லா இருக்குண்ணா.
அது வளர்ச்சி இல்லை.
வளர்ச்சி இல்லை, லோக்கல் எடுக்க வளர்ச்சி இல்லை.
அங்கிருந்து குட்டி வந்த உடனே என்ன சேஃப்டி எல்லாம் பண்றீங்க வந்த உடனே?
வந்த உடனே தண்ணி சீனி கலந்து தண்ணி வைக்கணும். தண்ணி வச்சாலே அது ஓரளவுக்கு குளுக்கோஸ் சாப்பிட்ட மாதிரி நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு திரும்ப வேறு ஏதாவது இறங்கள் வைக்கணும், பச்சை பசுந்தீவனம் ஏதாவது வைக்கணும். ரெண்டு நாள் அல்லது மூணு நாள் கழிச்சு டிஃபார்மிங் டிஃபார்மிங் பண்ணிட்டு அதுலேருந்து ஒரு பத்து நாள் கழிச்சு பிபிஆர் பண்ணணும். அவ்வளோதான். வேறு மற்றபடி எதுவுமே நம்ம பண்ண வேண்டாம்.
இல்ல மூணு மாசத்துக்கு ஒரு நேரம் டிவார்மிங் பண்ணணும், மாசம் மாசம் டிவார்மிங் பண்ணணுங்காங்க.
அதெல்லாம் அதெல்லாம் தேவையில்லை, அதெல்லாம் தேவையில்லை. டிஃபார்மிங் மட்டும் கரெக்டாக அந்த பத்து பண்ணிட்டாச்சுனாலே போதும் நமக்கு. ஒரே ரவுண்டு தான். பிபிஆர் ரெண்டு நேரம் போட வேண்டாம், டிஃபார்ம் பண்ண வேண்டாம். அதே ஆறு மாதம் வரைக்கும், ஆறு மாதம் ஏழு மாதம் வரைக்கும் ஓடும்.
இல்ல கொடியாடுன்னா நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது?
கொடிஆடு வந்து நல்ல நீளமாக இருக்கும், நீள ஆடாக இருக்கும், உயரமாக இருக்கும். பார்க்கும்போதே நமக்கு தெரிஞ்சுக்கிடும். ஒல்லி ஆடு நல்ல நீளமாக இருக்கும். இந்த இருக்கு பாருங்க.
இதுதான் சைஸ்ன்னு நீள வாழம் இருக்கணுமா?
ஆ நீளம் நல்ல நீளம் நீட்டு பக்கம் இருக்கும். இந்த நிற்க பாருங்க. இது எல்லாமே ஒரே சேமாக தான் தெரியும்.
இதெல்லாம் வாங்கும் போச்சுல எவ்வளவு அண்ணாச்சி நீங்க வாங்கின விலை?
நான் வாங்கும்போது ஆறாயிரத்தி ஐநூறு அண்ணாச்சி.
இன்னைக்கு எவ்வளவு காணும் மூணு மாசத்துல?
இன்னைக்கு வந்து ஒரு பதிமூணாயிரம் ரூபா பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் போகும். ஒன்று ஒன்று இருபத்தாறு கிலோ இருபத்தஞ்சு கிலோ வெயிட் குறையாம இருக்கணும்.
அப்ப நல்லா வளர்ந்துருக்கு. மூணு மாசத்துல மாசம் ஆயிரம் ரூபா கிடைக்குமா?
மாதம் ஆயிரம் ரூபா எண்ணூறுரூவா உறுதியாக வச்சுக்கலாம் அண்ணாச்சி. ஒரு குட்டிக்கு எண்ணூறுரூவா கண்டிப்பாக கிடைக்கும். ஆயிரம் ரூபா ஆயிரம்னு சொல்லுவாங்க. நம்ம ஆயிரத்தை மெயின் பண்ணி வளர்க்கறத விட எண்ணூறுரூவான்னு மெயின் பண்ணி வளர்த்தோம்னா
முப்பது குட்டி எழுதுனா மூட்டி இருபத்தி நாலு இருபத்தி நாலாயிரம் ரூபா நமக்கு.
இருபத்தி நாலாயிரம் ஈஸியாக கிடைக்கும்.
அப்போ தீவன செலவுலாம் அதுக்கு எவ்வளவு ஆகும் அண்ணாச்சி?
தீவன
தீவன செலவு எப்படி சொல்லுங்க ஒரு மாசத்துக்கு ஒரு குட்டிக்கு?
ஒரு குட்டிக்குன்னா ஒரு எழுநூறுவா எழுநூறுவா அதிகபட்சம் போகும், அவ்வளோதான். அதுக்கு மேலே போகாது. எவ்வளோதான் சாப்பிட்டாலும் சரி எழுநூறுவாய்க்கு மேலே போகிறது வாய்ப்பே கிடையாது. விடியகாலை ஒரு அரை கிலோ, சாயந்தரம் ஒரு அரை கிலோ மக்கா மக்காச்சோளம் மட்டுமே நீங்கள் கொடுங்க, சூப்பராக இருக்கும்.
என்
வேறு எதுவுமே நீங்கள் கொடுக்கண்டாம். மக்காச்சோளம் காலையில் ஒரு நானூறு, சாயந்தரம் ஒரு நானூறு கொடுத்தா போதும். பசுந்தீவனம் போடணும்னு அவசியமே இல்லை. அதுலேயே நல்லா இருக்கு, நல்லா வருதுண்ணா. ஏன்னா நமக்கு மக்காச்சோளம் நல்லா இருக்கு. நம்ம மொத்தமாக வாங்கினதுனால நமக்கு மக்காச்சோளம் இருபத்தி மூணு ரூபா தான் ரேட்டு. ஒரு கிலோ மக்காச்சோளம் ஒரு நாளைக்கு சாப்பிட்டாலுமே இருபத்தி மூணு ரூபா தான் ரேட் வரும். ஆனால் நான் இருபத்தி மூணு ரூபாய் கொடுக்கல. ஒரு இருபது ரூபா ரேஞ்சு கொடுத்தாலும் அறநூறுவா தான். மற்றபடி தீவனங்கள் எல்லாம் வந்தாலும் ஒரு எழுநூறுவாய்க்கு மேலே வராது. அவ்வளவுதான்.
மக்காச்சோளம் எங்க வாங்குனீங்க அப்போ இருபத்தி மூணு ரூபா ரேட்டுக்கு?
இது கோயில்பட்டி கோயில்பட்டி சீசனில் வாங்கினது.
அந்த சீசன்ல வாங்கி எவ்வளவு டன் வாங்குனீங்க?
நான் ஒரு நாலு டன் வாங்கினேன். நாலு டன் வாங்கி நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது.
நாலு டன்னா கெட்டு போகாதா ரொம்ப நாளைக்கு?
கெட்டு போகல. ஆறு மாதத்துக்குள்ளே நம்ம காலி பண்ணிடுவோம்.
ஆறு மாசம் வரைக்கும் பிரச்சனை இல்லை.
ஆறு மாதம் வரைக்கும் பிரச்சனை கிடையாது. அதுக்கு ஒரு மருந்து இருக்குது. மருந்து வச்சுட்டோம்னா அது கெட்டே போகாது. நான் மருந்தே வைக்கல.
இதுக்கு கா தீவனத்தை பற்றி சொல்லுங்க. காலையில எத்தனை மணிக்கு இதை ஸ்டார்ட் பண்ணீங்க தீவனம்?
காலையில் ஒம்பது மணிக்கு கொடுப்போம். ஒம்பது மணி மக்காச்சோளம் மட்டும்தான், வெறும் மக்காச்சோளம் மட்டும்தான்.
ஆ, என்னெல்லாம் கொடுப்பீங்க? வெறும் மக்காச்சோளம்.
நனைய வச்சு நைட்டு போல் ஊற வைப்போம்.
ஆ, ஒரு ராத்திரி ஊற வச்சிருவீங்க.
ஊற வச்சு ராத்திரி ஊற வச்சு காலையில் கொடுப்போம். ஒம்பது மணிக்கு கொடுப்போம். அதுக்கப்புறம் பேசாமல் சும்மா பார்த்து சும்மா படுத்துக்கிடும். அப்புறம் ஒன்றரை மணிக்கு தண்ணி வைப்போம். ஒன்றரை ரெண்டு மணிக்கு தண்ணி வைப்போம் மத்தியானம்.
மத்தியானம். ம்,
அதுக்கு இடையில கொஞ்சம் போல பசுந்தீவனம் ஏதாவது நம்ம தட்டை கிடக்கு, அந்த தட்டை வெட்டி கொடுப்போம்.
சோளத்தட்டை காஞ்சதுன்னா வைக்க போறமா அடைஞ்சி வச்சுக்கலாம்.
சோளத்தட்டை இல்லை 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 பச்சை தட்டை ப பசுந்தீவனம் தான் அது கொடுப்போம். மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுக்கு வராது. புழுக்கேத்தம் போடுது, பெருஞ்சாணி அடிக்காது. சாயந்தரம் ஒரு ஆறு அஞ்சு மணிக்கு பிறகு மீண்டும் அதே மக்காச்சோளம், அவ்வளோதான்.
போதுமா அவ்வளோ தீவனம்?
போதும், அவ்வளோ தீவனம் போதும், வேற ஒன்றும் வேண்டாம்.
வேற ஒன்றும் கிடையாது. இல்லை அந்த தீவனம் கொடுத்தா அந்த தீவனம் கொடுத்தா மூணு நேரம் கொடுத்தா அஞ்சு நேரம் கொடுத்தாங்க.
எத் எத்தனை தீவனம் கொடுத்தாலும் சேரக்கூடிய தானே சேரும். இதே நல்லா தான் இருக்குது. ஒரு மாதம் ரெகுலராக கொடுத்தாலே நமக்கு வெயிட் நல்லா ஏற நமக்கு தெரியும், நல்லா தெரியும்.
ஒரு மாசத்துக்கு எவ்வளோ அண்ணாச்சி கூடுது எடை, உயிரிடை?
மூணு கிலோலேருந்து நாலு கிலோ வரைக்கும் கூடும். அஞ்சு ஆறுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கூடாது. மூணு டு நாலு, அதிகபட்சம் மூணுலேருந்து நாலு வரைக்கும் கூடும். கண்டிப்பாக மூணு குறையாது. மூணு கிலோனாலே ஆயிரத்தி ஐநூறுவாய் கூடுது. ஒரு எழுநூறுவாய் சாப்பிட எழுநூறுவா மிச்சம் கிடைக்கும்.
ஓ, அதான் ஐடியா.
ஆமாம், கூட ஒரு மாதம் நின்னாலும் அது பாட்டில் நின்று போகுது, ஒன்றும் தெரியாது.
இது எத்தனை மாசம் வளர்க்கணும் மொத்தம்? எத்தனை மாசம் வளர்த்தா உங்களுக்கு?
நாலு மாதம் டு அஞ்சு மாதம் அவ்வளோ வளர்த்துட்டு கொடுத்துடலாம். நமக்கு லாபம் கிடைக்கும், நல்ல லாபம் கிடைக்கும்.
அஞ்சு மாசம் போதுமா?
அஞ்சு மாதம் போதும்.
ஏன் அதுக்கு மேல வளர்த்தா என்ன?
வெயிட் குறையும். வெயிட் என்ன, வெயிட் கூடாது. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே வெயிட் ஏறாது, அதிலே நின்றுக்கிடும்.
ஓ, ஒரு லிமிட்.
அதுக்கப்புறம் தீவனங்கள் நம்ம எவ்வளோ கொடுத்தாலும் சரி வெயிட் ஏறாது. அதனால அந்த நாலு மாதம் டு அஞ்சு மாதம் அதிலே கொடுத்துடலாம்.
இதை வித்தெல்லாம் இதுக்கு முன்னாடி உள்ள பேட்ச்லாம் யார்கிட்ட வித்தீங்க? வித்ததுல
இது லோக்கலில் கறிக்கடைக்காரங்க லோக்கல்லே வந்துட்டேன் நான்.
கறிக்கடைக்காரன்னு ரொம்ப குறைச்சலா வாங்குவாங்க.
அப்புறம் தான் வரைச்சி வாங்கினாங்க. எனக்கு அப்போ முன்னாடி ஐடியா தெரியல. அப்புறம் கனி நைட்டை வாங்கினதுக்கப்புறம் தான் ஒரு ஐடியா கிடைச்சிது. அதனால தான் அவர்கிட்ட இது பண்ணி வச்சு விட்டுக்கிட்டோம்.
நோய் மேலாண்மைன்னா என்னெல்லாம் பாக்குறீங்க அண்ணாச்சி?
நோய் மேலாண்மை ஒன்றுமே கிடையாது அண்ணாச்சி. கட்டி ஃபார்மிங்கு பிபிஆர் இது கொடுத்தாலே போதும். கலக்க நின்றுனாலே போதும். அது போல ரெண்டு ஏதாவது ஆடுகள் சாப்பிடாம இருந்தது அப்படின்னு சொல்ல முடியும்னா வெத்தலை மிளகு தூள் கொடுத்தாலே போதும்ண்ணா. வேற மற்றபடி நோய் மேலாண்மை வெள்ளாட்டை பொறுத்த மட்டும் நோய் ரொம்ப வராது, நோய் தாக்காதுண்ணா.
நோய் எதிர்ப்பு சக்தியோட தான் இருக்குது.
இல்ல சில பண்ணைக்கு போனா மருந்து இவ்வளவு மருந்து அவ்வளவு மருந்து டப்ப டப்பா அடிக்க வச்சிருக்காங்களா அதான் கேட்டேன்.
அது எது கொடுத்தானே இது கொடுத்தாலே போதும். இயற்கையான உள்ள தீவனங்கள் கொடுத்தாலே போதானா. வெத்தலை, மிளகு, கருப்பட்டி இவ்வளோதான். இது கொடுத்தாலே போதானா. ஓரளவுக்கு வயிற்று பிரச்சனைகள் வராது.
இப்போ முக்கால்வாசி ம- மக்காச்சோளம் கொடுக்குற வயிற்று பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு.
வயிற்று வாய்ப்பு இருக்கிறதுனால இது நம்ம இது கொடுக்கறனால வராது. நம்ம இது கொடுத்தாது நம்ம நோய் மேலாண்மை அந்த அளவுக்கு வெள்ளாட்டை நான் பார்த்தது இல்லை. நான்
சரி, ஓன்லி பரன் பெருசு பெருசா போட்டிருக்காங்க, இதுல என்னத்தை போட்டு அடுக்கி வச்சிருக்கீங்க?
இது பனங்கட்டை தான் அடிக்க வச்சிருக்கோம், வேற ஒண்ணுமே கிடையாது. நான் இதுலேயே படுத்துக்கிடும். மழை லேசாக தூரிச்சுன்னா கீழே படுத்துக்கிடும்.
சூப்பர் ஐடியா இல்லைன்னா cheap and best.
Cheap and best, அவ்வளோதான். கிடைச்ச கம்பு வச்சு அடிக்கிட்டோம். தீவனம் போட்டதுன்னா மேலே படுக்கும். மழை தூரிச்சுன்னா கீழே படுத்துக்கிடும்.
ஓ, மழை பிரச்சனை கீழே இதுக்கு கீழே போயிருமா?
அது கீழே போய் படுத்துக்கிட்டோம். நான் மற்றபடி தொந்தரவுலாம் ஒன்றுமே கிடையாது. வெளியும் போகாது.
ஃபுல்லா வேலி போட்டிருக்கீங்க என்ன?
ஆமாம், உள்ளூர் போட்டுக்கிறதுனால வெளியே போகாது.
அண்ணாச்சி, புதிய ஆட்டு பண்ணையாளர்கள் எத்தனை குட்டில இருந்து ஸ்டார்ட் பண்ணணும்?
இருபத்தஞ்சு குட்டி முப்பது குட்டிலேருந்து முதல்ல ஸ்டார்ட் பண்ணணும். அதிகமாக வாங்கி வச்சா அவங்களுக்கு சிரமம் தெரியும். ஆனால் இருபத்தஞ்சு குட்டி முப்பது குட்டி அப்படிங்கிற அவங்களுக்கு சிரமமே தெரியாது, ஈஸியாக இருக்கும். ஆனால் அப்படியே அவங்க வளர்த்து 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 அப்படியே அதுல இருந்தே முதலீடு பண்ணி முதலீடு பண்ணி அவங்க கொண்டு போயிடலாம். நான் புதுசாலாம் நிறையெல்லாம் முதலீடு போடணும்னு தேவையில்லை. இருபத்தஞ்சு குட்டிலேருந்து முப்பது குட்டி அதுலேருந்து ஆரம்பிச்சு ஒரு மூணு மாதம் வளர்த்து நாலு மாதம் வளர்த்து அதை கொடுத்துட்டு அதுலேருந்து வரக்கூடிய லாபத்தை வச்சு அவங்க புதுசு புதுசாக பண்ணிக்க வேண்டியதான். நல்லா பண்ணிக்கிடலாம். அருமையான தொழில், நல்ல தொழில். ஆனால் வெளியே யார்ட்டையுமே நிற்க வேண்டாம். ஆனால் எல்லா பக்கமும் நம்முடைய உழைப்பை உறிஞ்சிட்டு தான் அவன் வந்து காசு கொடுப்பான். ஆனால் அதே உழைப்பை நம்ம இங்கே காட்டினோம் சொன்னா நமக்கு அதிகப்படியான லாபம் கிடைக்கும், மனசுக்கு நிம்மதியாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும், சந்தோஷமா இருக்கும்,
இல்ல ஒரு குடும்பத்துக்கு தேவையான வருமானம் கிடைக்குமா இதுல?
அழகாக கிடைக்கும். குடும்பத்தோட பார்க்கும்போது எந்த விதமான வரி இல்லாமல் நல்லா கிடைக்கும். ஒரு முப்பது குட்டி வளர்த்தா டெய்லி ஒரு ஆயிரம் ரூபா இந்த மாதிரி அழகாக நிற்கும். முப்பது நாளைக்கு முப்பதாயிரம் ரூபா நம்ம சம்பளம் எடுத்துக்கலாம். ஒரு குடும்பத்துக்கு போதும். முப்பது குட்டி ஒரு குடும்பத்துக்கு தாராளமாக போதும்.
அப்போ ஒரு நூறு குட்டி வளர்த்தா நல்லா செழிப்பா இருக்கும்,
நூறு குட்டி எடுத்தால் நமக்கு மிச்சப்படுத்திக்கலாம், அவ்வளோதான். நூறு குட்டி ரெண்டு ஆள் போதும். ஒரு குடும்பத்தோட புருஷன் ரெண்டு பேரும் இறந்து பார்த்துட்டாலே போதும். ஆள் வேலையிலே தேவையில்லை. அதுக்கு பெருசாக இல்லை, இல்லை வேலையிலேருந்து பெருசு கிடையாது. காலையில் ஒரு அரை மணி நேரம், சாயந்தரம் ஒரு அரை மணி நேரம், அவ்வளோதான். மத்தியானம் போல ஒரு அரை மணி நேரம் முடிஞ்சா, இல்லாட்டா விட்டுரும், அவ்வளோதான். சாயந்தரம் அஞ்சு மணியோட அடைச்சிடலாம். அப்புறம் காலையில் தான். மற்றபடி இது வெள்ளாடை பொறுத்த மட்டும் நோய் மேலாண்மை கிடையாது. நோய் மேலாண்மை நோயே வராது, பயப்பட தேவையில்லை.
பயப்பட வேண்டாம். காலையில எவ்வளவு நேரம் வேலை இருக்கும்?
காலையில் அரை மணி நேரம் தான். முப்பது குட்டி அப்படின்னு சொன்னால் ஒரு அரை மணி நேரம் தீவன வைக்க மச்சாலும் மட்டும்தான். மத்தியானம் ஒரு பத்து நிமிஷம் தண்ணி ஊற்றுறதுக்கு அவ்வளோதான். ட்ரையில் ஊற்றினா அதே சாப்பிட்டுக்கிடும். சாயந்தரம் போல ஒரு அஞ்சு மணிக்கு அந்த மீண்டும் மக்காச்சோளம் வைக்கும், அவ்வளோதான், போதும். இதுக்கு வேலையெல்லாம் பெருசாக கிடையாது. முப்பது குட்டி வளர்க்கறதுக்கு வேலையெல்லாம் நம்ம டைம் ஒதுக்கி செய்ய வேண்டாம். ஆட்டோமேட்டிக்காக நம்ம அப்படியே பண்ணோம்ல, ரெகுலராக பண்ணும்போது நம்ம ஒன்றுமே தெரியாது. நம்ம வேலையோட பார்த்துக்கிட்டு இந்த வேலையை பார்த்துக்கலாம்.
ரொம்ப பார்ட் டைமா செய்யலாமா? வாய்ப்பு இருக்கா?
தாராளமாக பண்ணலாம். பார்ட் டைம் அழகாக பண்ணலாம். நமக்கு லாபமும் கிடைக்கும், மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். முதல்ல வேலைக்கு போகிறத விட நம்ம தொழில் பார்க்கும், பிசினஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்துடும்.
உங்களை பற்றி ஒரு அறிமுகம் சொல்லுங்களேன். எந்த ஊரு, என்ன என்ன பண்ணீங்க, எப்படி இந்த தொழிலுக்கு வந்தீங்க, என்னென்ன தொழிலெல்லாம் பார்த்தீங்க?
எனக்கு வந்து புல்லுக்காட்டு வலசை, தென்காசி மாவட்டம், தென்காசி தாலுகா, புனராமூர் கிராமம், புல்லுக்காட்டு வலசை.
ம்
நான் ஃபஸ்ட்டு ரொம்ப சிரமப்பட்டு தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எல்லாம் நான் கூப்பிட்ட வேலைகளுக்கு போக வர எடுக்க அப்படியே இருந்தேன்.
ம்
அதுக்கப்புறம் பத்திர எழுத்துருக்கு லைசன்ஸ் வாங்கினேன். லைசன்ஸ் வாங்கி நான் தனியாக ஆஃபீஸ் போட்டிருக்கேன். தென்காசி, பாவூர் சத்திரம், சுரண்டை மூணு இடத்துல ஆஃபீஸ் இருக்குது. அதுக்கப்புறம் படிப்படியாக படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வளர்ந்து இந்த தொழில் எனக்கு விவசாயத்தில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அதனால ஆட்டை தேர்ந்தெடுத்தேன். மனசுக்கு நிம்மதியாக இருக்குது, தொழிலுக்கும் தொழிலாகிக்கிட்டது. அதனால இதை நான் அப்படி தேர்ந்தெடுத்து நான் அப்படி வளர்த்துட்டு வரேன்.
இதுல அதுல வருமானம் ரொம்ப கிடைக்குமா? இதுல வருமானம்
அந்த வருமானம் வந்து நிம்மதி தராதுல்ல, அந்த வருமானம் நிம்மதியாக இருக்கலாம், மனசுக்கு திருப்தியாக இருக்குது. அதனால நம்ம மனசு திருப்திக்காண்டி இதை வளர்த்துட்டு இருக்கேன்.
அப்ப ஆடு வளர்ப்பு ஒரு நல்ல நிம்மதியான தொழில்.
மனசுக்கு ரம்யமான வாழ்க்கை, நிம்மதியாக உள்ளது, எந்த விதமான இடைஞ்சல் கிடையாது. எவ்வளோதான் நம்ம டென்ஷனில் வந்தால் கூட அந்த குட்டிகளை பார்க்கும்போது நமக்கு மனசுக்கு வந்து ரொம்ப அமைதியாயிருது, ஆறுதலாயிருது, சந்தோஷமா இருக்குது. அதனால தான் இதை தேர்ந்தெடுத்து நான் இது பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அப்போ ஓரளவுக்கு வயசான காலத்துல உள்ளவங்க தோட்டங்கிட்ட வச்சிருக்கவங்க எல்லாம் ஆடு வளர்த்து
பண்ணலாம். அவங்க ரொம்ப பெருசாக பண்ணாட்டாலும் ஒரு அஞ்சு குட்டி ஆறு குட்டி இந்த மாதிரி போட்டு அவங்களோட மனசுக்கு ஒரு திருப்திக்காண்டி பண்ணிக்கிடலாம். லாபம் வரதோ வரலையோ ரெண்டாம் தரம் மனசுக்கு ஒரு திருப்தி பண்ணிக்கிடலாம். எங்கேயும் அலைய வேண்டாம், கடை கடையாக போய் நிற்க வேண்டாம். நம்ம அப்படி இல்லாட்டா வயசான காலத்தில் அந்த கடையில் என்ன இந்த கடையில் என்ன டீ கடையில் என்னன்னு சொல்லுவாங்க கிராமப்புறத்தில். இது எதுவுமே தேவையில்லை. ஆட்டுக்குட்டியை பார்க்கணும், காலையில் ஏதோ பண்ணிட்டோம்னா நல்லா இருக்கும்.
சரி. ஆனா இது உங்க அனுபவத்துல வெள்ளாட்டை குட்டி வளர்க்க லாபமா, செம்மறி குட்டி வளர்க்க லாபமா?
வெள்ளாட்டுக்குட்டி வளர்க்க நல்ல லாபம். ஆமாம், வெள்ளாட்டுக்குட்டி நல்ல நோய் மேலாண்மை கிடையாது, செலவு கிடையாது, ரொம்ப நேரம் ஒதுக்க வேண்டாம், மேய்ச்சலுக்கு அனுப்ப வேண்டாம், நோய் மேலாண்மை இல்லை. அதனால நமக்கு வெள்ளாடு வளர்க்க ரொம்ப லாபம். கிடாக்குட்டி வளர்க்கணும். பொட்டைக்குட்டி வளர்க்க விட கிடாக்குட்டி வளர்த்தோம்னா நம்ம லாபம். மூணு மாதம் நாலு மாதம் வளர்த்து அப்படியே காசாக்கிடலாம்.
சரி, இது ஏதாவது மேய்ச்சலுக்கு போமா குட்டிகள் எல்லாம்?
மேய்ச்சலுக்கு போகாது. புறமே இந்த தீவனம் தான், மக்காச்சோளம், பச்சை தீவனம், சாயந்தரம் தண்ணி, அவ்வளோதான்.
இல்ல மேய்ச்சலுக்கு போச்சுன்னா நமக்கு லாபம் தானே. அந்த செலவு தீவன செலவு மிஞ்சுது, நமக்கு லாபம் தானே வரும்.
தீவன செலவு இல்லை, வெயிட் போடாது. மேய்ச்சலுக்கு போச்சுன்னு சொன்னால் குட்டிகள் வெயிட் போடாது, மெலிஞ்சிரும்.
மெலிஞ்சிருமா?
மெலிஞ்சிரும். நம்ம கொடுக்கக்கூடிய தீவனங்கள் அதுக்கு வந்து செட் ஆகாது. அதனால நாங்கள் மேய்ச்சலுக்கு அனுப்புறதே கிடையாது.
இல்ல சில கிடா குட்டிகள் நல்லா வளர்ந்துருக்குன்னா
ஒரு சில குட்டிகள் நல்லா வளர்ந்துடும், ஒரு சில கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுறது கொஞ்சம் மலிவாக இருக்கும், அவ்வளோதான்.
அதுக்கு காரணம் ப்ரீடிங்கும் காரணம். இந்த
ப்ரீடிங் காரணம் தான். ரெண்டு கொடியாடு புள்ளையும் சூப்பராக இருந்திருக்கும். அதில் ஒரு சில கிராஸ் ஆடுகள் கொஞ்சம் கொஞ்சம் மலிவாக இருக்கும். ஆரம்பத்தில் லோக்கலில் நான் வாங்கிட்டு இருந்தேன். எனக்கு இந்த ஆட்டை பற்றி தெரியாது. லோக்கலில் வாங்கி லோக்கல்லே விற்றுருவேன். அதுக்கப்புறம் தான் கணினியோட தொடர்பு கிடைச்சி இந்த யூடியூப் சேனலை பார்த்து கணினியோட தொடர்பு கிடைச்சது பிறகு கணினிட்ட வாங்கினேன். நல்லா இருக்கு. ஆனால் கைராசிக்காரரு நல்லா தந்திருக்காரு,
இப்படி அவர் ராசி நல்லா இருக்கா? பரவாயில்லையா?
பரவாயில்ல, சூப்பர். எனக்கு சேதாரமே இல்லை, நான் குட்டி சேதாரம் எதுவுமே இல்லை.
நான் எத்தனை குட்டி தந்தாங்க?
முப்பது தந்தாங்க, முப்பதுமே நிற்கணும்.
அப்படியா? எப்படி ஒன்று ரெண்டு போயிடும் அப்படி இப்படிம்பாங்க.
இல்லை இல்லை அந்த அளவுக்குலாம் இல்லைண்ணா, போகலை.
அப்ப நீங்க அவ்வளவு கவனமா கவனிக்கன்னு அர்த்தம் இல்லையா?
கவனிக்கிறது ஒன்றாச்சு, அவங்க நல்ல மனசோட தந்திருக்காங்க. அவங்க எனக்கு முகமே தெரியாதுண்ணா, நேரில் பார்த்தே கிடையாது.
அவர் நேர்ல பார்த்ததே கிடையாதா?
ஃபோனில் பார்த்ததே விட சரி. அவரை நம்ம காசை செல்லில் போட்டு விட்டோம், அவரை வண்டியில் அனுப்பி விட்டாரு, நாங்கள் இறங்கிட்டோம். இப்போ இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை, நேரில் பார்த்ததே கிடையாது.
எப்படி பைசா கொடுத்தீங்க அப்போ?
செல்லிலே போட்டு விட்டோம், ஜிபேலே போட்டு விட்டோம்.
அமௌண்ட்டு இங்கே கூட டெலிவரி கொடுத்துட்டாங்களா?
ஆளே வந்து கொண்டாந்து கொடுத்து இறங்கிட்டு போயிட்டாங்க. இன்னும் இது வரைக்கும் தெரியாது. வந்து நாலு மாதம் ஆகுது, இது வரைக்கும் தெரியாது, முகமே தெரியாது.
ஃபோன்லாம் பேசிக்கிட்டீங்க.
ஃபோனில் தான் பேசிக்கிட்டோம். நல்ல ஆள், எதோ எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் நல்லா தெளிவாக தந்துட்டார் நமக்கு. இப்படி எல்லாரையும் நம்ப முடியாதாண்ணா. இவர் ஒரு நம்பிக்கையான ஆள், நல்ல ஆள்.
கண்டிப்பா ஆன்லைன்ல ஃபுல்லா மோசடி அது இதுன்னு சொல்றாங்களா இப்போ உள்ள காலத்துல?
அப்ப அப் இவரை பொறுத்த மட்டும் அப்படி இல்லை, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ம், நல்லா இருக்குண்ணே. இல்லைன்னா சில பண்ணையில நோய் மேலாண்மைன்னு சொல்லும் பட்சத்துல அந்த நோய் இந்த நோய்ங்காங்க.
அதெல்லாம் ஒரு நோயுமே கிடையாது. ஆடு வந்து கலக்க நின்னுதுன்னு சொன்னாலே எந்த விதமான நோயும் அட்டாக் பண்ணாது. காத்தோட்டமாக நின்னுதுன்னா அட்டாக்கே பண்ணாது. ஏன்னா ஒரு ஆட்டோட வெக்க இன்னொரு ஆட்டோக்கு பட்டு அதனுடைய சுவாசங்கள் இன்னொரு ஆடு சுவாசிச்சு அப்படி இருந்தால் மட்டும்தான் நோய் வந்து ஆரம்பிக்கும். ஆனால் இங்கே வந்து அப்படி இல்லை, எல்லாமே கலக்க நிற்கிறதுனால இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு எழுநூறு எண்ணூறு சைடில் நிற்கும். முப்பது குட்டி ஒரு எழுநூறு எண்ணூறு சைடில் நிற்கி. அதனால ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. காற்றோட்டமாக நிற்கிறதுனால நோய் தாக்கலை நமக்கு.
ஓ, ரொம்ப நெருக்கமா போடக்கூடாது.
ரொம்ப நெருக்கமாக போடக்கூடாது. ரொம்ப நெருக்கமாக போட்டோம்னா நெருக்க நெருக்கத்தோட நெருக்கமாக இதனுடைய சுவாசம் அது சுவாசிக்கும். அதனால வந்து நோய் நோய் வர்றது வாய்ப்பு இருக்குது. இப்போ இது இப்போ கலக்க நிற்கிறதுனால நோய் நோய் தாக்காது.
மேல ஒண்ணுமே போடலையா? செட்டு கிட்டு ஒண்ணுமே போடலையா? வெறும் இப்ப
ஒன்றுமே தேவையில்லை. வெள்ளாடு தானே, நிழல் இருக்குல்ல, மர நிழல் இருக்குது, இதிலே தேங்கிக்கிட்டோம்.
வெள்ளாடு மழை வேற தாங்காது அப்படிம்பாங்களா? லைட்டா மழை பெஞ்சினாலும்
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இப்போ நம்ம இந்த வெளியே மழையில நனையுது, வெயிலில் காயுது, கீழே படுத்துக்கிட்ட அவ்வளோதான். நமக்கு இதுக்குன்னு தனியாக செட்டெல்லாம் கிடையாது. இந்த கொடியாடு நல்லா தாங்கி வளருதுலாம் நல்லா இருக்கு.
நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்குண்ணே. இந்த குட்டி நல்லா இருக்குண்ணே. கலர் கலர் எல்லாம்
குட்டி சூப்பராக இருக்கும், கொடியாட்டுல நல்லா இருக்கும். நம்ம மேலே இதோட காலை தூக்கி போட்டு மேய்ஞ்சதுன்னா சூப்பராக இருக்கும்.
இதெல்லாம் எத்தனை மாசம் இருக்கும் அண்ணாச்சி? இது கரெக்டா இதோட இது
இது என்ன நாலரை ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் இருக்கும், அவ்வளோதான். அவ்வளோதான். மூணு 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 ஆறு மாதம் இருக்கும்.
இப்போ ஒரு வருஷம் வரைக்கும் மேக்சிமம் வள வளர்க்கலாமோ?
வளர்க்கலாம் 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 வளர்க்கலாம். ஆனால் ஒரு முப்பது கிலோக்கு மேலே வந்து வெயிட் ஏறாது, ஸ்லோவாக ஏறும். அதனால ஒரு முப்பது கிலோ தரும்போது கொடுத்துடலாம்.
உங்ககிட்ட யாராவது கோயிலுக்கு அப்படி இப்படின்னு கேட்டிருக்காங்களா இது வரைக்கும்?
கோயிலுக்கு கேட்டாங்க, நாங்கள் கொடுக்கல, நாங்கள் லோக்கலில் கொடுக்கல. ஏன்னா இவங்க இங்கே கொடுக்காத ரேட்டை நம்ம கட்டாது. அதனால நான் கோயிலுக்கு கொடுக்கல.
எவ்வளவு கேட்டாங்க உயிரிடையில?
உயிரிடையில் நானூறு நானூற்றம்பது அதுதான் கேட்பாங்க. அதனால உயிரிடை பீஸ் ரேட்டு கேட்காங்க. பீஸ் ரேட்டு கேட்கும்போது நம்ம கொடுக்க முடியாது.
பீஸ் ரேட்டு எவ்வளோ வரைக்கும் கேட்டாங்க?
பீஸ் ரேட்டுன்னு என்ன பத்து ரூபா இந்த ரேஞ்சு தான் கேட்காங்க. இருபத்தஞ்சு கிலோ இருபத்தாறு கிலோ கறி இருக்குது. இதுக்கு வந்து பத்து ரூபா ரேட்டு கொடுத்தோம்னா நமக்கு கட்டாது.
எவ்வளோ கொடுத்தா இது கட்டுப்படி ஆகும் அண்ணாச்சி?
ஐநூறுரூவாய்க்கு மேலே கொடுத்தாலும் நமக்கு கட்டுப்படி ஆகும். கிலோவுக்கு ஐநூறுரூவாய்க்கு மேலே கொடுக்கணும். பதிமூணு ரூபா கட்டும். ஆனால் இங்கே லோக்கலில் வந்து கம்மியாக தான் கேட்காங்க. பத்து ரூபா பத்து ஐநூறு இந்த மாதிரி தான் ரேஞ்சு கேட்காங்க. அப்படி கொடுத்தா நமக்கு லாபம் கம்மியாக கிடைக்கும்.
ஓ கஷ்டம்.
அதனால தான் இங்கே லோக்கலில் கொடுக்கல.
இந்த ரக ஆடுகளை தமிழ்நாடு ஃபுல்லா வளர்க்கலாமா அண்ணாச்சி?
தாராளமாக வளர்க்கலாம். கொடியாடு வந்து எங்கேனாலும் வளர்க்கலாம். அது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. என்ன கொடுத்தாலும் சாப்பிடும். வெயிட்டும் அதுக்கு கொடுத்து சாப்பிட்றதுனால வெயிட்டு போடும். அதனால் எல்லா தமிழ்நாட்டில் எல்லா ஏரியாலையும் வளர்க்கலாம். சாதாரண ஆளே வளர்த்துக்கிடலாம். இதுக்கு வந்து பெருசாக நம்ம வந்து செட்டு
ஊட்டியில குளிர் அதிகம், ராமநாதபுரத்துல வெயில் அதிகம், கிளைமேட் தமிழ்நாட்டு அடாப்ஷன் நல்லா இருக்குமா?
எல்லாத்தையுமே தாங்கும். எல்லா வெயிலுக்கு தந்தாலும் உடம்பு மாறிக்கிடும், குளிருக்கு தந்தாலும் உடம்பு மாறிக்கிடும். அதனால இந்த கொடி கொடி ரக ஆடுகள் வந்து நல்லா வளர்க்கலாம். எந்த விதமான பிரச்சனையும் வராது.
இல்ல வெறும் மக்காச்சோளம் போட்டா சத்து குறைபாடு வரும்ல, வாய்ப்பு இருக்கலாம் இல்லையா?
வாய்ப்பே கிடையாது எனக்கு. புரதச்சத்து அதிகமாக இருக்குது மக்காச்சோளத்தில். அதனால மக்காச்சோளம் மட்டுமே போதும். மற்ற தீவனங்களை கொடுக்க விட மக்காச்சோளம் மட்டும் கொடுங்க, சூப்பராக இருக்கும்.
மக்காச்சோளம் அப்போ மொத்தமா கிடைக்கும் பட்சத்தில் வாங்கி வச்சுக்கிடணும்னா
வாங்கி வச்சுக்கிடணும். வாங்கி வச்சுக்கிட்டு தேவைக்கு தந்தால ஒரு ஒரு ஆட்டுக்கு வந்து ஒரு ஒரு ஐம்பது கிராம், கிலோவுக்கு ஒரு ஐம்பது கிராம் கணக்கு பண்ணி கொடுத்தா போதும். ஆட்டோட வெயிட்டுக்கு ஐம்பது கிராம்
இல்ல நிறைய ஏரியால வளர்த்துருந்தாங்க, விற்பனையில லாக் ஆயிருந்தாங்க.
ஒன்றும் பிரச்சனை கிடையாது. விற்பனைக்கு வந்து நம்மகிட்ட கொடி இருக்குங்கிறது தெரியலை உங்களுக்கு, அதனால தான் லா லாக் ஆகுதாங்க.
ஓ, எல்லாருக்கும் தெரியப்படுத்தணுமா முதல்ல நம்மகிட்ட குட்டி இருக்குத.
எல்லாருக்கும் தெரியப்படுத்தியாச்சு, குட்டி இருக்கு இந்த இந்த இடத்துல கிடா கிடக்கு அப்படின்னு சொன்னாலே அவங்களே வந்துருவாங்க. நம்மளே தேடி போக வேண்டாம், வந்துருவாங்க. அவங்க மார்க்கெட்டில் உள்ள அனுசரிச்சு கேட்பாங்க, நம்ம கையில கொடுத்து காசாக்கிடலாம். விற்பனைக்கு வாய்ப்புக்கு வந்து பிரச்சனையே கிடையாது. குட்டி இருக்குங்க தெரியணும், அவ்வளோதான். கறி டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கறி டேஸ்ட் நல்லா இருக்கும் கொடியாடு. இது வந்து பெருசாலாம் கிடையாது, பெரிய விளைஞ்சாடுகளும் கிடையாது, சாதாரண மாடு தான். முப்பது கிலோக்கு மேலே போகிறது இல்லை. கறி நல்லா இருக்கும்.
சிலர் சொந்த தொழில் செய்யணும்னு ஆசைப்படுதாங்க, அவங்களுக்கு இந்த ஆடு தொழில் எப்படி அண்ணாச்சி சொல்றேன்,
ஆடு தொழில் அருமையான தொழில். அடுத்த பக்கம் போய் வேலை தேட வேண்டாம். ஒரு ஐம்பது குட்டிக்கு வளர்த்தாலே போதும் உங்களுக்கு. ஒரு குடும்பத்தை ரன் பண்ணதுக்கு அழகாக போதும். அடுத்த இடத்துல இருந்து வேலை பார்க்க வேண்டாம். அதுபோல் பார்ட் டைம் பார்ட் டைம் மாதிரியே பண்ணிக்கிடலாம். எங்கேயும் நின்று மடங்க வேண்டாம். நல்ல தொழில், வருமானம் நல்ல வருமானம் தான். கவனமாக பார்த்தா போதும். அப்புறம் ஐம்பதுல இருந்து அவங்க பெருக்கி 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 கொண்டு போய் விடுவாங்க. பெரிய பண்ணையவே அவங்க நடத்தலாம். வேலை தேடி அலைய வேண்டாம். இவங்க சொந்தமே தொழில் பண்ணிக்கிடலாம். நல்ல வருமானம் உள்ள தொழில், நல்ல லாபம் இருக்கு, நல்ல தொழில்.
நல்ல லாபம் இருக்குங்களா?
அதனால படித்த இளைஞர்கள் வந்து நம்ம வேற எங்கேயுமே அலைய வேண்டாம். சாதாரண கொஞ்சம் இட வசதி, இந்த செட்டு போடுறதுக்குள்ள இட வசதி இருந்தாலே போதும். அதை வச்சு தீவனங்கள் எல்லாமே மார்க்கெட்டில் கிடைக்கும். எல்லாமே நம்ம வாங்கி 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 போட்டுக்கிட்டோம்னா நல்ல தொழில், நல்ல காசு. அதனால வெளியே வேலை தேடி அலைய வேண்டாம்.
ரொம்ப நோய் பற்றி இந்த ஆடுகள்ல பயப்பட வேண்டாம்.
நோய் மேலாண்மை இல்லவே கிடையாது. நோய் மேலாண்மை வேண்டாம். அழகா இருக்கு, தாராளமாக பண்ணலாம்.
நம்ம காய் அடிச்சு வளர்க்கணுமா, காய் அடிக்காம வளர்த்த
காயடிக்க காயை அடிச்சு தான் வளர்க்கணும். காய் அடிச்சு வளர்த்தா தான் வளர்ச்சி நல்லா இருக்கும். காய் அடிக்காம வளர்த்தோம் வளர்த்தோம்னா வளர்ச்சி கம்மியாக இருக்கும், அவ்வளோதான்.
தொந்தரவு பண்ணிட்டே கிடக்கும்.
தொந்தரவு பண்ணிட்டே இருக்கும். அதனால காய் அடிச்ச குட்டியை வளர்ச்சி வளர்க்க ரொம்ப நல்லது. நல்லது, சீக்கிரமாகவே நல்லா வெயிட் ஆயிரும்.
ஒரு முப்பது குட்டி வளர்க்கணும்னா எவ்வளவு இட வசதி தேவைப்படும், எவ்வளவு தீவனம் நம்ம போடணும், என்ன அது?
தீவனங்கள்லாம் அதிகமாக போடணும்லாம் தேவையில்லை. காலையில் ஒரு பத்து ஒரு முப்பது கிலோக்கு ஒரு மூஞ்சு பதினஞ்சு, ஒரு காலையில் ஒரு இருபது கிலோ மக்காச்சோளம், சாயந்தரம் ஒரு இருபது கிலோ மக்காச்சோளம் போதும். திரும்ப தேவை பச்சை தீவனம் கொடுக்கணும்னு விருப்பப்பட்டால் கொடுக்கலாம், இல்லாட்டா விட்டுடலாம். அவ்வளோ ஒரு பிரச்சனையே கிடையாது.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. பச்சை
நல்லா அழகாக வளரும். பச்சை தீவனம் தான் கொடுத்து வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் வேண்டாம். காஞ்ச தீவனமும் கொடுக்க வேண்டாம்.
சில பண்ணையில வைக்கோல்லாம் கொடுத்து வளர்க்குறாங்க.
வைக்கோல் கொடுத்து வளர்த்தாங்கன்னா மக்காச்சோளத்தில் நம்ம போடக்கூடிய அடர் தீவனத்தில் கம்மி பண்ணிக்கிடுவாங்க, வைக்கோலை கூடுதல் போட்டுக்கிடுவாங்க.
ஓ, அது ஒரு ஐடியா.
ஆனால் அது தொந்தரவு, வயிற்று தொந்தரவு கிடையாது. மக்காச்சோளம் கொடுக்கறனால வயிற்றுக்கு தொந்தரவு கிடையாது, நோய் கிடையாது, வெயிட்டும் நல்லா இருக்கணும், சேட்டையும் கிடையாது, நல்லா இருக்கு.
வயிற்று பிரச்சனை வந்தா என்ன பண்ணுவீங்க நீங்க?
வயிற்று பிரச்சனை வந்துன்னா தேங்காய் எண்ணெய் கொடுத்துக்கிடலாம். தேங்காய் எண்ணெய் மட்டும் கொடுத்தாலே போதும், வயிற்று பிரச்சனை சரியாயிரும்.
அப்படியா?
ஆமாம், தேங்காய் எண்ணெய் கொடுக்கணும், அல்லது சோடா கொடுக்கணும்.
அந்த குட்டி எடுத்து தனிமைப்படுத்திடணுமா?
ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது ஒரு அது தனியாக தான் நின்றோம். சாப்பிடலனாலே தனியாக தான் நிற்கும். அதை பார்த்து அதால ஒரு ஐம்பது மில்லி தேங்காய் எண்ணெய் கொடுத்தாலே போதும். அல்லது ஒரு ஐம்பது கிராம் சோடா சோடாவை கரைச்சி உள்ள வாய்க்கில் கொடுத்தோம்னாலே சரியாயிரும். ஒரே நாளையிலே சரியாயிரும்.
கிடா வளர்ப்பு லாபமா ஆடு வளர்ப்பு லாபமா
கிடா வளர்ப்பு தான் லாபம். ஆடு வளர்ப்பை விட கிடா வளர்ப்பு நல்ல லாபம். ஆடு வளர்ப்புக்கு வந்து நம்ம நிறைய ரிஸ்க் எடுக்கணும். குட்டியை பாதுகாக்கணும், குட்டிக்கு பார்க்கணும், திரும்ப அந்த குட்டிகளுக்கு நம்ம ஆட்டு வலையும் கவனிக்கணும், பால் இருக்கான்னு பார்க்கணும். பால் கம்மியாக இருந்ததுன்னா அதுக்கு நம்ம சேகரிக்கணும். கிடா குட்டி அந்த விதமான தொந்தரவு கிடையாது. அதனால கிடா குட்டி வளர்க்க தான் நமக்கு லாபம், நமக்கு செட் ஆகிடுது.
உங்களுக்கு?
நமக்கு ஆடு வளர்த்தோம்னு சொன்னால் ஆட்டை பார்க்கணும், குட்டியை பார்க்கணும், குட்டிக்கு இறந்த இடணும், குட்டியை குடிக்க விடணும். அது குடிக்க விடாது முதல்ல நம்ம அதுக்கு ரிஸ்க் எடுக்கணும். இது எந்த விதமான தொந்தரவும் கிடையாது. வாங்கணும், மூணு மாதம் நாலு மாதம் வளர்க்கணும், வித்துடலாம்.
செம்மறி கிடா வளர்ப்பு லாபமா வெள்ளாட்டம் கிடா வளர்ப்பு லாபமா உங்களுக்கு?
வெள்ளாட்டை கிடா வளர்ப்பு லாபம். எனக்கு சேட்டை பண்ணும். செம்மறி ஆடு வளர்க்குறது லாபம் தான். ஆனால் கொஞ்சம் சேட்டை பண்ணாது, திருப்தியாக இருக்கும், தொந்தரவு இருக்காது, எந்த விதமான தொந்தரவு இருக்காது.
ஒரு தொந்தரவு இருக்காது.
நூறு நாளையில நம்ம கொடுத்துட்டு திரும்ப கைமாத்தி போய்கிட்டே இருக்கலாம். ரிஸ்க் கிடையாது. வெள்ளாட்டுக்கு மாதிரி அதுக்கு ரிஸ்க் கிடையாது.
இதுல என்ன ரிஸ்க்னு சொல்றீங்க? ரிஸ்க் எடுத்தா
ரிஸ்க்னா இது வந்து சேட்டை பண்ணும், அது சேட்டை பண்ணாது. அது என்ன கிடா குட்டி வந்து நம்ம பக்ரீத்து கிடாலாம் வளர்த்தோம்னு சொன்னால் கொம்புலெல்லாம் நம்ம கவனமாக பார்க்கணும், சண்டை போட்டுறக்கூடாது. ஏன்னா கொம்பு போயிடுதுனாலே குட்டியே போகிறது மாதிரி தான். அதனால கிடாலாம் நல்லா பக்ரீத்து கிடா வளர்ப்புல வந்து கொம்பெல்லாம் நல்லா பாது பாதுகாத்து வளர்க்கணும்.
பக்ரீத் கிடா வளர்ப்புல
குட்டிகள் ரொம்ப நெருக்கப்படக்கூடாது, கலக்கப்படணும், எப்போதுமே ஆள் இருந்து பராமரிச்சுட்டு இருக்கணும். இது வந்து அப்படி கிடையாது. கறிக்குட்டி தான், இது கறிக்கு தான் விற்க போகிறோம். கொம்பு நெடுஞ்சாலும் சரி தான், கால் நெடுஞ்சாலும் சரி தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
நோய் எதிர்ப்பு சக்தி எது நல்லா இருக்கு அண்ணாச்சி? செம்மறி ஆடு நல்லா இருக்கா, செம்மறி கிடா நல்லா இருக்கா, வெள்ளாட்டம் கிடா நல்லா இருக்கா?
வெள்ளாட்டங்கடா தான் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. அதுக்கு வந்து நோய் மேலாண்மை கொஞ்சம் கூடுதலாக கவனம்.
நோய் அதிகமாக வருது செம்மறிக்கு.
நோய் அதிகமாக வரும். செம்மறிக்கு நம்ம டெய்லி நோய் மேலாண்மை பார்த்துக்கிட்டே இருக்கணும். வெள்ளாட்டுக்கு வந்து நோய் மேலாண்மை கிடையாது.
இல்லை சில பண்ணைகள்லாம் போட்டால் சொன்னா நிறைய தடுப்பூசி, அந்த தடுப்பூசி போடுதேன், இந்த தடுப்பூசி ஈட்டி போடுதேன், இதை போடுதேன், காணா வானாங்காங்க மழை காலத்துல அது இதுங்காங்க.
இல்லை கணவனாகல முன்னாடி நம்ம பிபிஆருக்கு முன்னாடி கணவனா பிபிஆர் கொடுத்தாலே கணவனாலாம் வராது.
உங்க பண்ணையில இது வரைக்கும்
கணவனா வந்திருக்கு. ஆனால் நாங்கள் வந்து ஊசி போடாமல் வாங்கினது தான் கணவனா வந்திருக்கு. ஊசி போட்டால் கணவனா வரல, பிபிஆர் போட்டுக்கு வரல.
பிபிஆர் போட்டாச்சுன்னா வரல.
நான்
இப்படி ஓப்பன்ல வளர்க்கும் பட்சத்தில் மழை காலத்துல கஷ்டம்லாம் நடந்தது. உங்க ஊர் பக்கத்துல தானே குற்றாலம்.
ஆமாம், மழையில் வர
குற்றாலத்துல இருந்து போயிட்டு குற்றாலத்துல இருந்து எவ்வளவு தூரம்?
ஒரு ஏழு கிலோமீட்டர் நம்ம குற்றாலத்துலேருந்து ஏழு சீசனுக்கு மழை வரத்தான் செய்யும்.
அப்போ மழை பெஞ்சிட்டே இருக்கும் குற்றாலம் சீசனுங்க வச்சுல.
விடியாகால மழை பெய்யும், அப்புறம் மத்தியானம் வெயில் அடிக்கும், அதுக்கப்புறம் மழை பெய்யும், வெயில் அடிக்கும், இப்படியே தான் இருக்கும்.
அதுக்கு நீங்க ஓப்பனா போட்டிருக்கீங்களா?
ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது வந்து இல்லை கீழே படுத்துக்கிடும், பாதிக்காது.
ஆடுகளை பாதிக்காதா?
ஆடுகள்லாம் பாதிக்காது, வெள்ளாட்டை பாதிக்காது.
ஆனால் வருங்காலத்துல ஷெட்டு போடணுமா?
செட்டு போடணும், பரன் போடணும். பரன் போட்டால் தான் நமக்கு வந்து பருவமழைக்கு முன்னாடி பரன் போட்டோம்னா பருவமழை இதில் நம்ம பரனில் ஏற்றி விட்டுக்கிடலாம். பரன் போடணும். அதுக்கு உண்டான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஓஹோ,
அடுத்த ரவுண்டு பரன் போட்டுருவாங்க.
பரன் போட்டால் அப்போ மழை காலத்துக்கு ரொம்ப சேஃப்டி.
மழை காலத்துக்கு ரொம்ப சேஃப்டி. நோய் மேலாண்மை நல்லா இருக்கும். நோய் மேலாண்மை வராது, பரன் நல்லா இருக்கும். அது கீழே இருந்தோம்னு சொன்னால் அந்த காலில் மண் எல்லாம் படுறதுனால அது அடிக்கத்தான் செய்யும், காணாவனா வரத்தான் செய்யும்.
காணாவானா வரு.
புது புது மேயும் போது எல்லாம் வரும். ஆனால் பரன் போட்டாச்சுன்னு சொன்னால் அது எந்த பிரச்சனை கிடையாது.
மொத்தம் எத்தனை எண்ணிக்கை அண்ணாச்சி வெள்ளாட்டங்க?
வெள்ளாடு முப்பது நிற்கிறது.
முப்பது. ஆ, செம்மறியில் எவ்வளோ அண்ணாச்சி?
ம் செம்மறியில் வந்து ஒரு நூற்றி இருபது நிற்கி.
நூற்றி இருபது. ஆ, எத்தனை வேலையாள் இருக்காங்க?
வேலையாள் ஒரே ஆள் இருந்தோம்னா இதுக்கு இதுக்கு மட்டும் வேலையாள் கிடையாது. எனக்கு விவசாயங்கள் இருக்கிறதுனால விவசாயத்தை முழுசும் பார்த்துக்கிடுவாரு அண்ணாச்சி. அதில் உள்ள டயத்துக்கு இங்கே வந்து நிற்கிடுவாரு, இது முடிஞ்ச உடனே அங்கே போய் நிற்கிடுவார். அதனால இதுக்கு வந்து வேலையாளுன்னு கிடையாது. எல்லாத்தையும் பார்க்கறதுனால அவர் ஒரே ஆள் பார்த்துக்கிட்டாரு.
அறு அறுபத்தஞ்சு வயசுல நூற்றம்பது ஆடு பிளஸ் விவசாயம்.
அவருக்கு அண்ணாச்சிக்கு அறுபத்தஞ்சு வயசு ஆகுது. எல்லாம் எல்லாம் அதெல்லாம் திறமையான ஆள். இவர் இருக்க பற்றி அந்த பண்ணே ஓட்டுது. காலையில் எட்டு மணிக்கு வந்துடுவாரு, சாயந்தரம் ஆறு மணிக்கு தான் போவார். முழுசா நம்ம பார்க்கறத விட அவர் நல்லா கண்கருத்தமாக பார்த்துக்கிட்டாரு.
இல்ல அவரோட பணி என்ன அண்ணாச்சி இங்க என்னெல்லாம் போய் காலைல என்ன பண்ணுவாங்க?
அண்ணாச்சி காலையில் எட்டு மணிக்கு வருவா.
ஆ
எட்டு மணிக்கு வந்தோடனே தொழுவை க்ளீன் பண்ணுவா. தொழுவை க்ளீன் பண்ணிட்டு திரும்ப மக்காச்சோளம் போடுவா. ரெண்டுக்குமே செம்மறியாட்டுக்கும் மக்காச்சோளம் போடுவா, வெள்ளாட்டுக்கும் மக்காச்சோளம் போடுவா. மக்காச்சோளம் போட்டு ஒரு அரை மணி நேரம் கேப்பு. அதுக்கப்புறம் பிஆர் தீவனம் செம்மறியாட்டுக்கு, வெள்ளாட்டு கிடையாது. பிஆர் வந்து செம்மறியாட்டுக்கு. செம்மறியாட்டுக்கு ஒரு ஒன்பதரை பத்து மணிக்கு தீவனம் போவா. அதுக்கு பிறகு விவசாயம் பார்க்க ஆரம்பிச்சிடும். விவசாயத்தில் தண்ணி பாய்ச்சா மற்ற களை எடுக்க அந்த வேலையில் பார்த்துட்டு ஒரு மணி ஒன்றரைக்கு தண்ணி வைப்பாங்க. மீண்டும் தண்ணி வச்சுட்டு மீண்டும் விவசாயத்துக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் நாலு மணிக்கு நாலு மணிக்கு வந்து செம்மறியாட்டுக்கு வந்து பசுந்தீவனம் அல்லது சைலேஜ் ஏதாவது போடுவாங்க. அது அவ்வளோதான். அதுக்கப்புறம் அஞ்சரை அஞ்சரை மணிக்கு மீண்டும் பிஆர் தீவனம் போட்டு வேலை முடிஞ்சிடும். அவ்வளோதான். அவங்க தான் திறமையாக பார்த்துக்கிடுவாங்க.
ஆ
நான் நம்ம ஆஃபீஸ் போகிறதுனால அவங்க திறமையாக பார்த்துக்கிடுவாங்க.
சைலேஜ்லாம் எந்த ஊர்ல வாங்குதீங்க?
சைலேஜ் வந்து அங்கேருந்து வந்துடும், பார்சல் சர்வீஸ் வந்துடும்.
அங்கேருந்து வந்துருது. அது எப்படி கரெக்டாக அனுப்பியிருந்தாங்களா அண்ணாச்சி நீங்க?
கரெக்டாக அனுப்பிடுவாங்க பார்சல். அது மற்றபடி எந்த விதமான தொந்தரவும் கிடையாது. பணத்தை கட்டியாச்சுன்னு சொன்னால் மறுநாளைக்கு ஏற்றி விடுவாங்க. மறுநாளைக்கு இங்கே வந்துடும், நம்ம எடுத்துக்கிடலாம்.
ஆனால் சில டைம் சில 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 இதில் வாங்க வேற கம்பெனியில் வாங்க சில சில நேரம் நல்லா இருக்கு, சில நேரம் குவாலிட்டி சரியில்லைங்காங்க.
இல்லை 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 இது எப்போதுமே குவாலிட்டி நல்லா தரமாக இருக்குது, நல்லா இருக்கு. வெள்ளாட்டுக்கு நாங்கள் எதுவும் கொடுக்க மாட்டோம்.
செம்மறிக்கும் கொடுக்கலாமா?
செம்மறிக்கு மட்டும் தான். வெள்ளாட்டுக்கு வந்து இதெல்லாம் கிடையாது. வெள்ளாட்டுக்கு குறையா பசந்தியான ஏதாவது இருந்தனா உண்டு, இல்லாட்ட கிடையாது.
வேற ஒன்றும் கிடையாது. ஆடு வளர்ப்புல புதுசா வராங்க, அவங்க என்னெல்லாம் கவனிக்கணும்? முதல்ல ஆடு தேர்வு எப்படி பண்ணணும்?
வெள்ளாடு கொடியாடு மட்டும்தான் தேர்வு. கொடியாடு தேர்வு பண்ணி அவங்க வளர்த்தாங்கனாலே மற்ற குட்டி அவங்க தேர்வு பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. கொடியாடு வளர்த்து அவங்க ஒரு பேச்சு வளர்த்தாலே போதும். அவங்க அவங்களே ஆட்டோமேட்டிக்காக அப்புறம் தெரி தெரிஞ்சிருவாங்க தெரிஞ்சிருவாங்க அவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கணும். முதல் ரவுண்டு மட்டும்தான் அவங்களை வந்து கேட்டு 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 பண்ணுவாங்க. ரெண்டாவது பேச்சுல இருந்து அவங்களே எல்லாருக்கும் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு வளர்ச்சி ஆயிருவாங்க, நம்பிக்கை வந்துடும் அவங்களுக்கு.
ஒரு நம்பிக்கை வந்துடும்.
அந்த இருபத்தஞ்சுல ஆரம்பிச்சாலே அவங்களே தெரிஞ்சிருவாங்க.
இப்போ ஆரம்பத்தில் இப்படி பணம் கணக்கு பணங்க இப்போ இப்படி போட்டு கூட செய்யலாமா? சிம்பிளா சூப்பரா இருக்கா?
சிம்பிளா பண்ணலாம், சிம்பிளா பண்ணலாம், அழகா பண்ணலாம். இதுக்கு வந்து முதலீடு ரொம்ப கிடையாது. இது இந்த விரவு கடையில் கிடைக்க மிச்சம், அதை வச்சு நம்ம பண்ணிக்கலாம்.
ஆ, இது எவ்வளோ வரும் அண்ணாச்சி மொத்தம்? முதல் இது எவ்வளோ வரும் அமௌண்ட்டு?
முதல்ல ஒரு மூவாயிரம் ரூபா வரும், அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ஒரு நாற்பது ஐம்பது ஐம்பது குச்சி ஐம்பது ஐம்பது கீழே ஹாலோ பிளாக் கல் வச்சிருக்கோம்.
கீழே என்ன வச்சிருக்கீங்க? இதுக்கு கீழே ஹாலோ பிளாக் கல்.
ஆமாம், கல்லை வச்சு அடிக்க அதுக்கு மேலே போட்டுக்கிட்டு
இந்த கல் வச்சு அடிக்கடிக்கு வச்சிருக்கீங்க. ஓ, அதை வச்சு கயிறு கம்பு கம்பு வச்சு இது கயிறு போட்டு கட்டியிருக்கீங்களா?
கயிறு போட்டு கேட்டு வெள்ளாடு நல்லா சேட்டை பண்ணும்.
ஆனா வெள்ளாடு கொஞ்சம் சேட்டை பண்ணுவேன்னா சில ஆட்டுல இந்த காடிகளெல்லாம் ஏறி உட்காந்துக்கிடும் படுத்துக்கிடும் வெள்ளாடுனா.
அது உட்காந்துக்கிட்டோம் உட்காந்துக்கிட்டோம் உட்காந்துக்கிட்டோம்.
ஆடு வளர்ப்புல வேற என்ன தோல்வி வரைக்கும் என்ன காரணம் நினைச்சு சில பண்ணைகள் மூடிட்டு போறாங்களா?
மூடிட்டு பிறகுனா இவங்க அதிகமாக ஆடு வாங்கியிருப்பாங்க. அதுக்கு தகுந்தால மெயின்டெனன்ஸ் பண்ண முடியாது. அதுபோக ஒரு குட்டி சோமில்லை அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து மருத்துவம் மருத்துவரை உடனே கூப்பிட்டு பார்க்கணும். இவங்களா கை வைத்தியம் பார்ப்பாங்க. அப்படிங்கிற அந்த கை வைத்தியம் வந்து அந்த ஆட்டுக்கு செட் ஆகாது. மெடிக்கலில் மருந்து மாத்திரைகள் வாங்குவாங்க. மெடிக்கல்காரங்களுக்கு தெரியாது என்ன மருந்து எதுக்கு.
ஏன் எல்லா பண்ணைகளும் மெடிக்கல்லாம் வாங்குறாங்க.
மெடிக்கலில் வாங்கினாங்கன்னு சொன்னால் அதாவது வயிற்று வயிற்று பிரச்சனைக்கு உள்ளதுக்கு மற்ற ஏதாவது பிரச்சனை உள்ள மாத்திரையை கொடுத்துருவாங்க, மருந்தை போட சொல்லிடுவாங்க. இவங்களே ஊசி போடுறாங்க. புது புதுசு புதுசாக மருந்து மாத்திரைகள் வருது. அதை வந்து இவங்களை எப்படி கையாளணும்னு தெரியாது. டாக்டரோட ஆலோசனையின் பேரில் அவங்க செய்தாங்கன்னு சொன்னால் அவங்க மூடுறதுக்கு உண்டான சூழலே கிடையாது. இவங்களா யோகம் பண்ணி போடுறதுனால தான் இந்த பிரச்சனைகள்.
ஆரம்பத்துல டாக்டரோட ஆலோசனை பெற்றுட்டு நம்ம அனுபவத்துக்கு கொண்டு வந்துடணுமா?
நம்ம வந்து கொண்டு வரணும் கொண்டு வரணும். ஒரு டாக்டர் எப்போதுமே ஆலோசனைக்கு வச்சுக்கிடலாம், தப்பு கிடையாது. ஆனால் ஒரு மாதம் ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தோம்னா அவங்க ஆண்டவே போகும்போது வரும்போது பார்த்துட்டு போயிருவாங்க, என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம இந்த ஆயிரம் ரெண்டாயிரத்தை கொடுக்க கொஞ்சம் மாற்றப்பட்டோம்னு சொன்னா திரும்ப வந்து நோய் மேலாண்மையை நம்ம சந்திக்க வேண்டியது இருக்கும்.
பெரிய தோல்வியாரும்.
ஆ
ஒரு குட்டி இழப்புனா எட்டாயிரம் பத்தாயிரம் போச்சுல.
பத்தாயிரம் போச்சு. பத்தாயிரம் போகும்போது அந்த ஒரு குட்டியோட தொகை தான் எல்லா குட்டிக்கும் ஷேர் பண்ணணும். லாபத்துல வந்து கம்மியாயிரும். கம்மியாகும் போது நம்ம வந்து அவ்வளோ தூரம் ஒரு ஆட்டுக்கும் ஒரே அதே வேலை தான், முப்பது ஆட்டுக்கும் அதே வேலை தான், தொகை அதே தொகை தான். குறையும் போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். அதனால டாக்டரோட ஆலோசனை கண்டிப்பாக வேணும். ஆலோசனையோட பண்ணோம்னா ஆலோசனை அவங்ககிட்ட சொன்னாலே இப்போ தெரிஞ்சுக்கணும்.
லோக்கல்ல எந்த டாக்டர்களும் அவங்களோட ஆலோசனை படி நடக்கணும்.
ஆனால் பண்ணையில இருக்க வாங்க அப்படின்னு சொன்னா அவங்க வந்துடுவாங்க. இப்போ நம்ம பண்ணைக்கெல்லாம் சொன்னா கரெக்டாக இருபது நிமிஷம் முப்பது நிமிஷத்துல வந்துருவாங்க.
எவ்வளவு வாங்குறாங்க அண்ணாச்சி உங்க ஃபீஸ்லாம் டாக்டர் வந்தா?
ஐநூறுரூவா வாங்குவாங்க அல்லது நானூறுரூவா வாங்குவாங்க, அவ்வளோதான்.
அவ்வளவுதான், ஆயிரம் ரெண்டாயிரம்லாம் கிடையாது.
பெருசாலாம் ஒன்றும் வாங்க மாட்டாங்க. ஊசி ஆயிரம் ரெண்டாயிரம் வாங்க மாட்டாங்க. அவங்க அவங்களுக்கும் தெரியும் இவங்க பண்ணையில் சிரமப்படுறாங்க அப்படிங்கிறது தெரியும். அதை பேஸ் பண்ணி தான் வாங்குவாங்க. ஆயிரம் ரெண்டாயிரம் வாங்க மாட்டாங்க. வந்து ஒரு ஆலோசனை ஒரு குட்டிக்கு ஒரு சோம்பல் அப்படின்னு சொன்னா ஒரு ஊசி போடுவாங்க, மாத்திரை கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு நானூறு ஐநூறு அதுக்கு மேலே வாங்க மாட்டாங்க. முந்நூறு கூட வாங்குவாங்க.
இப்போ ஆடு வளர்ப்பு நல்ல தொழில் தான்.
நல்ல தொழில், சூப்பர் தொழில். நல்லா பண்ணலாம், தாராளம் பண்ணலாம்.